உங்களுக்கு கடன் அதிகமா இருக்கா? அந்த கடன குறைக்கிறதுக்கு ஆன்மீக பரிகாரங்கள் தேவைப்படுதா? அத பத்தி இப்போ தெளிவா பார்க்கலாமா? காலமும் நேரமும் சூழ்நிலையும் தான் ஒரு மனுஷன கடனாளியா மாத்திடுது. தினம் தினம் அவங்கள பிடிச்ச தரித்திரம் விலகணும், எதிர்மறை ஆற்றல் விலகணும், கடன் உங்கள வந்து நெருங்கவே கூடாது அப்படின்னா, குளிக்கிற தண்ணியில தினமும் இந்த ஒரு பொருள மட்டும் சேர்த்து குளிங்க. அந்த பொருள சேர்த்து நீங்க குளிக்கிறதுனால உங்களோட கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு உங்கள பிடிச்ச தரித்திரம் கண்டிப்பா விலகிடும். தினமும் குளிக்கிற தண்ணியில ஒரு ஸ்பூன் காய்ச்சாத பாலை சேர்த்து கலந்து அதுக்கு பின்னாடி அந்த நீர்ல நீங்க குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட கடன் சுமையானது கண்டிப்பா குறைஞ்சிரும். அதுலயும் குறிப்பா பசும்பால் கிடைச்சா அதை குளிக்கிற தண்ணியில சேர்த்து கலந்து குளிக்க ஆரம்பிச்சு பாருங்க. தினமும் தலைக்கு குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. ஆனா இது உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். உடம்புக்கு குளிச்சாலும் இந்த தண்ணியை பயன்படுத்தி குளிக்கணும். இப்படி தொடர்ந்து 48 நாட்கள் குளிச்சா தீராத கடன் சுமையில இருக்கிறவங்களுக்கு கூட அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு அடுத்து நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு முருகன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமையில வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்துட்டு 2 மண் அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெயை ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சிருங்க. ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்லி அந்த கோவில் பிரகாரத்தை 6 தடவை வலம் வரணும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வர உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சீக்கிரத்திலேயே தீந்துரும். அதுக்கப்புறம் மாசத்துல ஒரு நாள் உங்க வருமானத்துல இருந்து சின்ன தொகைக்கு நெய் வாங்கி தானமா கொடுக்கணும். 200 ரூபாய்க்கு நெய் வாங்கி தானமா கொடுத்தாலும் சரிதான். ஆனா அது சுத்தமான நெய்யா இருக்கணும். ஏழையா இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைக்கு அவங்களால சத்தான ஆகாரத்தை கொடுக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த நெய்யை நீங்க தானம் பண்ணுங்க. அந்த குழந்தைக்கு அவங்க அதை கொடுக்கறப்போ உங்களோட கர்ம வினைகளானது குறைக்கப்பட்டு கடவுள் உங்களை சுமையிலிருந்து காப்பாத்துவாரு. பசு நெய் வாங்கி தானம் செய்யணும். அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வசதி வாய்ப்பு இருக்குது, உங்களால முடியும் அப்படின்னா 1000 ரூபாய்க்கு நெய் வாங்கி ஒரு குழந்தைகள் ஆசிரமத்துக்கு கூட தானம் கொடுக்கலாம். மாசத்துல ஒரு நாள் பசு நெய் தானம் செய்யறவங்களோட வீட்டுல லட்சுமி கடாட்சமானது மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே உங்க வீட்டுல வறுமை எட்டி கூட பார்க்காது. அதே மாதிரி தாந்திரீக பரிகாரங்கள்ல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரமானது இது. ஒரு 10 ரூபாய் நோட்டு இல்லைன்னா 20 ரூபாய் நோட்டு, 50 ரூபாய் நோட்டு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் புது நோட்டா இருக்கக்கூடிய நோட்டை எடுத்து உங்களோட உள்ளங்கையில வச்சுக்கோங்க. அது மேல கொஞ்சம் பட்டை பொடிய வச்சு வீட்டுக்குள்ள இதை ஊதி விட்டுறணும். நீங்க நிலைவாசலுக்கு வெளியில நின்னுகிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. பட்டுப்பொடி எப்படி உங்களோட வீட்டுக்குள்ள பறந்து வருதோ அதே மாதிரி பணம் பல மடங்கு உங்க வீட்டுக்குள்ள பறந்து வரும். நிறைய பேரு பழைய நோட்டு வச்சிருந்தாதான் பணம் சேரும் அப்படின்னு கிழிஞ்சு போன நசுங்கி போன பழைய நோட்டுகளை பர்ஸ்ல வச்சிருப்பாங்க. ஆனா அதை விட பர்ஸ்ல புது நோட்டை வச்சு பாருங்க. புது நோட்டை கொண்டு வந்து பணம் வைக்கிற பெட்டியில வச்சா அந்த இடத்துல பணப்புழக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிக்கும். இது ஒரு நம்பிக்கையாவே இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரங்களை செஞ்சு அவங்களோட பண பிரச்சனையில இருந்து விடுபட்டுக்கலாம்.